இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு நீர் மேலாண்மை கழகத்தில் உங்களுக்கு வேலைவாய்ப்பு அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. 1933 காலி பணியிடங்கள் இருக்குங்க. இதில் வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டருக்கு வந்து வேலைவாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியரில் வேலைவாய்ப்புகள் வந்து நிறையவே சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசுலேருந்து இருக்கக்கூடிய இந்த TN government jobs பற்றின இன்ஃபர்மேஷனை பார்க்குறதுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 1933 காலி பணியிடங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு யார் யாரெல்லாம் தகுதியானவர்கள் அப்படிங்கிறது வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதற்கான கடைசி நாளாக வந்து 12/3/2024 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வருகின்ற மார்ச் மாதம் இதற்கான கடைசி நாளாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த job பொறுத்தவரையை பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு முனிசிபலில் உங்களுக்கு வேலைவாய்ப்பு இருக்குது. இதில் வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் முனிசிபல், அதுக்கப்புறம் சிவில் மெக்கானிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிபார்ட்மெண்ட்டில் வேகன்சி அப்படின்னு இருக்குது. முனிசிபலில் மட்டுமே வந்து 226 காலி பணியிடங்கள், சிவில் அல்லது மெக்கானிக்கலில் 145. அதே மாதிரி சிவில்லே பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வந்து ஒரு 58 வேகன்சி இருக்குது. மெக்கானிக்கலில் செப்பரேட்டாக ஒரு 14 வேகன்சி இருக்குது. எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் 71 வேகன்சி, ப்ராஜெக்ட் கார்பரேஷனில் உங்களுக்கு வந்து 156 வேகன்சின்னு கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் பல job இருக்குது. இதில் வந்து ஒர்க் இன்ஸ்பெக்டர், சானிட்டரி இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் சொல்லிட்டு வந்து தனித்தனியாக வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஒட்டு மொத்தமாக 1933 வேகன்சி இருக்குது. இதில் வந்து டிப்ளமோ அல்லது டிகிரி படிச்சவங்க அப்ளை பண்ண மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் இன்ஜினியரை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டிகிரி இன் பிளானிங் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பொதுவாக வந்து டிகிரி இன் பிளானிங் பண்ணவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி வந்து டிப்ளமோ படித்தவங்களுக்கு தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஜூனியர் இன்ஜினியர், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய போஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோ படித்தவங்க அப்ளை பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கப்புறம் வந்து நீங்கள் கீழே பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18லேருந்து 27 வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து வந்து கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து டீட்டெயில்டாக வந்து இடத்துல வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து சேலரியை பொறுத்தவரையாக பார்த்தீங்கன்னா 37,700 டு 1,38,500 அப்படிங்கிற மாதிரி வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு வந்து கொடுக்குறாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக இருக்குது. ஜூனியர் இன்ஜினியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35,900 டு 1,31,000 வரைய வந்து ஜூனியர் இன்ஜினியருக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஒர்க் இன்ஸ்பெக்டருக்கு 18,200 டு 67,100 அப்படிங்கிற மாதிரி சேலரி இருக்குது. சானிடேஷன் இன்ஸ்பெக்டருக்கு பார்த்தீங்கன்னா 35,400 டு 1,30,000 அப்படிங்கிற மாதிரி வந்து சேலரி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அப்ளை பண்ணுறவங்களுக்கு அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து கிடைக்கும் பொழுது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் சேலரி அப்படிங்கிறது வந்து லொக்கேஷனை பொறுத்து தான் கிடைக்க போகுது. அது முனிசிபாலிட்டியில் உங்களுக்கு வந்து வேலை கிடைக்குது அப்படின்னா ஒரு மாதிரி சேலரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெட்ரோ சிட்டியில் வேலை கிடைக்குது அப்படின்னா வந்து அது ஒரு மாதிரியாக பார்த்தீங்கன்னா சேலரி வந்து இருக்கும். செலெக்ஷன் ப்ராசஸில் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்குது. அதே மாதிரி இந்த ரிட்டன் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் வந்து இரண்டு விதமான பேப்பர் வந்து இருக்க போகுது. அந்த பேப்பரில் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் டெஸ்ட் ஒன்று இருக்க போகுது. அதே மாதிரி வந்து Tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்க போகுது. அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ்னு டெஸ்ட் இருக்க போகுது. இதெல்லாமே நீங்கள் வந்து கிளியர் பண்ண வேண்டியிருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து வருகின்ற 8ஆம் தேதி உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக சொல்லுவாங்க. அல்லது 9ஆம் தேதிக்குள்ளே டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க. இன்னும் ஒரு வார காலம் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்கும்பொழுது இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக தான் அப்ளை பண்ண போகிறீங்க. tnmaws.youcanapply.com அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. நீங்கள் வந்து முழுக்க முழுக்க அப்ளிகேஷன் ஃபீஸ் எல்லாமே வந்து ஆன்லைனில் தான் பே பண்ண போகிறீங்க.
இதுக்கு நோட்டிஃபிகேஷன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பேஜை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எல்லா இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதுதான் அவங்க கொடுத்துருந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனுக்கான இன்ஃபர்மேஷன். உதவி பொறியாளர், நகராட்சி, சிவில் இந்த மாதிரி சொல்லிட்டு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். பணி ஆய்வாளருக்கும் வந்து வேக்கன்சி இருக்குது. பணி ஆய்வாளருக்கு மட்டுமே வந்து 367 வேக்கன்சி இருக்குது. இதற்கப்புறம் வந்து கடைசி நாள்லாம் கொடுத்துருப்பாங்க. விண்ணப்பம் செய்ய கடைசி நாள் வந்து 12.03.2024. ஏதேனும் திருத்தம் பண்ணணும் அப்படின்னாலும் அதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் வந்து அவகாசம் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு எக்ஸாம் பொறுத்தவரை இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் வந்து எக்ஸாம் வந்து இருக்குது. சீரியல் நம்பர் 1லேருந்து 8, அதுக்கப்புறம் 14 இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்டு 16 இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் கொஸ்டின் கேட்குறாங்க. சீரியல் நம்பர் 9 to 13 and 14 அப்படிங்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா சில டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் லெவலில் வந்து கொஸ்டின் வந்து சப்ஜெக்ட் கொஸ்டின் மட்டும் இருக்கும். சப்ஜெக்ட் கொஸ்டின் மட்டும் தான் வந்து மாறப்போகுது. இவங்களுக்கு டேட் வந்து கொடுத்துருக்காங்க. வருகின்ற ஜூன் மாதம் வந்து எக்ஸாம் வந்து இருப்பதாக வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்த்தாச்சு. வகுப்பு வாரி சுழற்சி, தகுதிகள், பாடத்திட்டம் போன்ற கூடுதல் விவரங்களை வந்து நீங்கள் எங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் நீங்கள் வந்து பதிவிறக்கம் செய்து பார்த்துக்கொள்ளலாம். தற்பொழுது வந்து வெப்சைட்டும் ஓப்பன் ஆகலை. இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் எடுக்கும். இந்த வெப்சைட் எப்போ ஓப்பன் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து கரெக்டாக வந்து ஓப்பன் ஆகிடும். அப்ளை பண்ணுற டேட்டுக்கு முன்னாடியே வந்து ஓப்பன் ஆகி ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். மொத்தம் 3 விதமான டிபார்ட்மெண்ட் தான் உங்களுக்கு வந்து வேகன்சி இருக்குது. டைரக்டரேட் ஆஃப் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன், அதுக்கப்புறம் Tamil Nadu water supply and drainage board, அதுக்கப்புறம் Chennai metropolitans water supply and sewage board. இதில் தான் உங்களுக்கு வந்து வேலை வந்து தற்பொழுது வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ண உடனே பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஃபஸ்ட் கமெண்ட்ல லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மற்றும் சென்னை பெருநகர குடிநீர் வடிகால் வாரியம் மற்றும் கழிவுநீர் அகற்றும் வாரியத்தில் காலியாக உள்ள பணியிடங்கள் வந்து நிரப்புவதற்காக இந்த வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து தற்பொழுது வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழக அரசு நிலை எண் 144 படி வந்து இந்த வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஃபஸ்ட் கமெண்ட்ல லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோ பாய்.